எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைவருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் நிறைய பேர் செய்யக்கூடிய விஷயம் பசுமாட்டிற்கு உணவளிப்பது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி நம்ம பசுமாடுகளுக்கு உணவளிக்கும் பொழுது எந்த குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடித்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு செல்வ செழிப்பானது ஏற்படும். அதே மாதிரி எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து நம்ம பசுமாட்டிற்கு தரவே கூடாது அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். வேத காலம் தொடங்கி இன்று வரைக்குமே கோமாதா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய பசுவினுடைய பெருமைகளும் சரி, அதே மாதிரி பசுவை பராமரிக்க வேண்டிய அவசியத்தையும் சரி வலியுறுத்தாத நூல்களே இருக்க முடியாது. சாதாரணமாகவே பசுமாடுகளை பராமரிக்கக்கூடியவர்கள் அடைந்த நன்மைகளை வந்து நம்மளுடைய புராணங்களில் ஏராளமான சான்றுகளாக சொல்லப்பட்டிருக்கு. பசுவை வந்து நம்ம வெறுமனே மாடு அப்படின்னு சொல்லி அழைக்காம கோமாதா, பசு தாய் இப்படி போற்றி வழங்குவது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வழக்கமாக இருக்கு. பெற்ற தாய்க்கு ஈடு இணையாக சொல்லப்படக்கூடியவங்க தான் இந்த கோமாதா. பொதுவாக ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் மனிதனாய் பிறப்பது அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய புண்ணியம் செய்திருந்தா மட்டும்தான் அடைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியான புண்ணியம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பசுவாய் பிறப்பதற்கும் செய்திருக்கணும் அப்படின்னு சொல்லி புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. பசு ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அந்த இடத்துல அன்னம், அழகு, ஐஸ்வர்யம், ஆரோக்கியம் இப்படி அனைத்துமே சேரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. பொதுவாக பசுமாடு ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னாலே பசுமாட்டிடமிருந்து கிடைக்கக்கூடியவைகள் இப்போ சாணம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா அந்த சாணத்தை கொண்டு நிலத்தை மெழுகுவது அப்படிங்கிறத செய்வோம். அதே மாதிரி சாணி நீர் தெளிப்பது அப்படிங்கிறத செய்வோம். அந்த பசுமாட்டிடமிருந்து கிடைக்கக்கூடிய கோமூத்திரத்தை வீட்டில் அனைத்து இடங்களுமே தெளிப்பது அப்படிங்கிறத செய்வோம். இதை தாண்டி பசு தரக்கூடிய அந்த சாணத்தை வந்து ஒரு சாண பரிமாணமாக பார்த்தீங்கன்னா விபூதி அப்படின்னு சொல்லி நம்ம தயார்படுத்துகிறோம். அதை தாண்டி பால் கொதிக்கக்கூடிய அந்த நறுமணம், தயிர் கடையக்கூடிய அந்த மத்தோசை, தாக சாந்தி தரக்கூடிய மோர், இவை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் என்னன்னைக்குமே மகிழ்ச்சியை நிரப்பக்கூடிய விதத்தில் அமையுது. பசு ஒருவருடைய வீட்டில் வைத்து வளர்க்கப்படுது அப்படின்னு சொன்னாலே பசுவால் நமக்கு பொருட்செல்வமும் கிடைக்கும், அதே சமயத்தில் அருட்செல்வமும் கிடைக்கும். இப்படி இரண்டையுமே ஒரு சேர பெற்றுத்தரக்கூடிய பசுமாடு அப்படிங்கிறதால தான் இதை கோமாதா அப்படிங்கிற அந்த ஸ்தானத்தில் வைத்து நம்ம அனைத்து விதமான பூஜைகள், வழிபாடுகள் அனைத்துமே செய்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில அனைவராலையுமே பசுமாடுகள் வளர்க்க முடியாது அப்படிங்கிற காரணத்தால நம்ம கோவில் செல்லக்கூடிய சமயத்துல அங்கே கோவிலில் கோசாலையில் இருக்கக்கூடிய பசுமாடுகளுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது நமக்கு பெரும் புண்ணியத்தை பெற்றுத்தரும். அதே மாதிரி வீடுகள்லையும் வீட்டு பூஜை அறையில் கோமாதாவினுடைய திருவுருவப்படத்தையோ இல்லை சிறிய அளவில் இருக்கக்கூடிய விக்கிரகத்தையோ வைத்து வணங்குவது அப்படிங்கிறது நமக்கு பெரும் ஐஸ்வர்யத்தை பெற்றுத்தருவதா நம்பப்படுது. இப்போ ஒரு சிலருடைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஏதாவது ஒரு கஷ்ட நிலை இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பேர் வரம் கிடைக்காம அந்த மன கஷ்டம் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சில வீடுகளில் வந்து கடன் அப்படிங்கிற அந்த பெரும் சுமையால் மன கஷ்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும்.
இப்படி இந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கோவிலில் கோசாலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோசாலையில் இருக்கக்கூடிய பசுமாடுகளை காலை நேரத்தில் அதிகாலை நேரத்தில் கோ பூஜை செய்வாங்க. அப்படி அந்த கோ பூஜையில் கலந்து கொண்டு கோமாதாவிற்கு தேவைப்படக்கூடிய உணவுப் பொருட்களை வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பசுமாட்டுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா புல்கட்டு வாங்கி தருவாங்க, இல்லை அகத்திக்கீரை வாங்கி தருவாங்க. இதை தவிர்த்து பசுமாடு பராமரிப்பதற்கு தேவைப்படக்கூடியவைகளை வாங்கி தரும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்களும் சரி, நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்களும் சரி நிவர்த்தி ஆவதற்குண்டான அருள் கிடைப்பதா நம்பப்படுது. நம்மளால் பசு வழிபாடுகளில் தினசரி பங்கெடுத்து கொள்ள முடியல அப்படின்னு சொன்னால் கூட வாரத்தில் முக்கியமான தினங்கள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி முக்கியமான தினங்களில் பங்கெடுத்து வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே கரைந்தோடி போகும். பொதுவாக பசுமாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அந்த பசுமாட்டினுடைய உடம்புல 33 கோடி தேவர்களும் வாசம் செய்வதா ஐதீகம் இருக்கு. அதனாலேயே வீடுகளில் வெள்ளிக்கிழமை நாட்கள்லையோ இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான விசேஷ தினங்கள் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நாளன்னைக்கு கோபூஜை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் நிறையும். கோபூஜை செய்யக்கூடிய சமயத்தில் வீட்டோட வாசலில் பசுஞ்சாணம் கொண்டு தெளித்து அதுக்கப்புறமா நம்ம கோலம் போட்டு வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி கோபூஜை செய்யக்கூடிய சமயத்தில் பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது பல நூறு யாகங்கள் செய்ததற்குண்டான புண்ணிய பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்துக்கோங்க. சரி, இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு சேர்த்து நம்ம வீட்டில் என்னன்னைக்குமே செல்வ செழிப்பானது நிறைந்திருக்கணும், கடன் அப்படிங்கிற அந்த பெரும் சுமையானது இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக கோவில் சென்று வழிபாடு செய்யக்கூடிய சமயத்திலேயோ இல்லை வீடுகளில் இருந்தபடி வழிபாடு செய்து அந்த குறிப்பிட்ட ஒரு பொருளை நம்ம கோமாதாவிற்கு தரும் பொழுது அனைத்து விதமான கஷ்டங்களும் விலக பெற்று செல்வ செழிப்பானது ஏற்படும். அப்படி எந்த மாதிரியான பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வீடுகளில் வார வாரம் பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கு மாவரைக்கிறது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்வோம் பார்த்தீங்களா. அப்படி நம்ம செய்யும் பொழுது அந்த இட்லி தோசைக்காக ஊற வைக்கக்கூடிய உளுந்து இருக்கு இல்லைங்களா, அந்த உளுந்தை வந்து தோல் நீக்கப்பட்ட உளுந்தாக வாங்காமல் தோலோடு இருக்கக்கூடிய உளுந்தாக வாங்கி அதை ஊற வச்சு அந்த தோலை வந்து தண்ணியோடு சேர்த்து இப்போ நம்ம நல்லா கழுவணும் அப்படின்னு சொன்னாக்கா தோல் தனியாக கழண்டு வந்துடும். அப்படி அந்த தோல் மற்றும் நீரோடு சேர்த்து பசுமாடுகளுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறத செய்யலாம். இப்படி இந்த உளுந்து தோல் ஊற வைக்கப்பட்ட நீரை நம்ம பசுமாடுகளுக்கு உணவாக வழங்கும் பொழுது ராகு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தியாவதாக சொல்லப்படுது. பொதுவாக ஒருவருடைய வாழ்க்கையில் ராகு பகவானால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மாதிரி விஷயத்தை நம்ம பசுமாட்டிற்கு உணவாக வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதை நம்ம வாரத்தில் ஒரு முறை கண்டிப்பாக செய்துக்கோங்க. பசுமாடுகளை தேடி கொண்டு போயிட்டு நீங்கள் இந்த குறிப்பிட்ட நீரை வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். இதை தவிர்த்து நம்ம கோவில் செல்லக்கூடிய சமயத்தில் நம்ம எந்த மாதிரியான விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோவில் பசுமாடுகளுக்கு குறைந்தது நம்ம 2 மஞ்சள் வாழைப்பழங்களையாவது வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்யணும். கோவில் பிரகாரங்களை சுற்றி வரும் பொழுது பக்கத்தில் கோசாலை இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா கோசாலைக்குள்ளே போயிட்டு நம்ம கண்டிப்பாக 2 மஞ்சள் வாழைப்பழங்களையாவது வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதை தவிர்த்து உங்களால் அகத்திக்கீரை வாங்கி தர முடியும், இல்லை புல்கட்டு வாங்கி தர முடியும் அப்படின்னு சொன்னாக்கா தாராளமாக செய்துக்கலாம். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கோவிலில் பொங்கல் வைக்கக்கூடிய வழக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி அந்த பொங்கல் வைத்த உணவு இருக்கு இல்லைங்களா, அந்த உணவோடு 1-2 மஞ்சள் வாழைப்பழத்தையும் சேர்த்து நம்ம பசுமாடுகளுக்கு உணவாக அளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
இப்படி நம்ம செய்யும் பொழுது நமக்கு அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்துமே தீர்வதோடு மட்டும் இல்லாமல் எந்த ஒரு கஷ்டம் தீரணும் அப்படின்னு சொல்லி நம்ம அனுதினமுமே கோவில் சென்று வழிபாடு மேற்கொள்கிறோமோ அந்த கஷ்டங்கள் படிப்படியாய் குறைவதற்குண்டான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம வீட்டில் கோபூஜை செய்யக்கூடிய சமயத்திலும் கோமாதாவிற்கு உகந்த உணவு வகைகள் இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கல் செய்து வைப்பது வழக்கமாக இருக்கும். அப்படி நம்ம வழிபாடு அனைத்துமே செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் அகத்திக்கீரையாவது வாங்கி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வைத்து வழிபட்டதுக்கு அப்புறமா கோமாதாவிற்கு தர முடியும் அப்படின்னு சொன்னால் தரலாம். இல்லை உங்களுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்களே பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்தபடியாக நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்னைக்குமே செல்வ செழிப்பானது ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வழிபாடுகளில் வீட்டில் பூஜை செய்தாலும் சரி, இல்லை கோமாதாவிற்கு உணவு வழங்குவதற்காகவே நீங்கள் கோசாலை சென்றாலும் சரி, கண்டிப்பாக வெல்லம் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். நம்ம தரக்கூடிய உணவோடு வெல்லம் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் என்னென்னைக்குமே செல்வ செழிப்பானது ஏற்படுவதில் சந்தேகமே இல்லை. வெல்லம் அப்படிங்கிறது நீங்கள் ஒன்றா ரெண்டாக பொடிச்சு அது கூட நீங்கள் வாழைப்பழத்தை சேர்த்து பிசைவது, இல்லை கொஞ்சம் பச்சரிசியை ஊற வைத்து அதோடு சேர்த்து பிசைந்து கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஒரு சின்ன சின்ன முயற்சிகள் தான், ஆனால் நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை தருது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்பிக்கையோடு மேற்கொண்டு பாருங்கள், நிச்சயமான பலன்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கு. அதே மாதிரி இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்யும் பொழுது எந்த ஒரு குறிப்பிட்ட உணவை நம்ம கண்டிப்பாக தரவே கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வைத்திருக்கக்கூடிய பழைய உணவு வகைகள், இல்லை நமக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கக்கூடிய காய்கறிகள் இருக்கும் பார்த்தீங்களா, கொஞ்சம் அழுகிடுச்சு இல்லை நம்ம பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக பசுமாடுகளுக்கு அளிப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. அதே மாதிரி நம்ம பூஜையில் பயன்படுத்தக்கூடிய வாழை இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாழை இலையை வந்து அதுக்கு மேலேயே நம்ம கொஞ்சமாக சர்க்கரை பொங்கல் வைத்து அந்த வாழை இலையோடு சேர்த்து தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது உணவு வகைகள் இருக்குது, அகத்திக்கீரை கட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அந்த வாழை இலையோடு சேர்த்து தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் வைத்திருந்து காய வைத்து தருவது அப்படிங்கிறத மட்டும் செய்யாதீங்க. நம்ம வாழ்க்கையில் பெரும் துன்பங்கள் எதனால் ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய இந்த மாதிரியான சின்ன சின்ன தவறுகள் தான். இப்படி இந்த தவறுகளை நம்ம சரிவர திருத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே போதும், கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்னைக்குமே சுபிக்ஷம் நிறைந்திருக்கும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா குளம் காக்கும் குலமாதா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கோமாதாவிற்கு உணவு வழங்கும் பொழுது எந்த குறிப்பிட்ட பொருட்களை நம்ம தந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் என்னென்னைக்குமே செல்வ செழிப்பானது ஏற்படும். அதே மாதிரி எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம தரவே கூடாது அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் ஏற்பட்டு என்றென்றைக்குமே செல்வ செழிப்பானது நிறைந்திருக்கும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.